தாதங்குப்பம் பெரிய வெடிப்பு சத்தம் கேட்குது. பெரிய வெடிப்பு சத்தம், பட்டாசு வெடிக்குது, பாம்பு வெடிக்குது, வயிற்றுலேருந்து கேஸு வெளியே போகுது, புர்ன்னு போகுது. எப்படி இந்த வெடி சத்தமெல்லாம் கேட்குது, காதில் விழுது? வெடிக்குதுன்னா ஏதோ ஒரு பொருள் இருக்கணும் இல்லையா? பொருள் இல்லாமல் ஏதாவது வெடிக்குமா? அணுகுண்டை தயாரித்தாங்க, அணுகுண்டு பட்டாசு தயாரித்தாங்க, யாரோ ஒருத்தவங்க தயாரித்தாங்க. சரி, அதனுடைய மூலப்பொருள் எங்கே இருந்தது? பூமியில் இருந்ததா, வெளியில் எங்கேயாவது இருந்ததா? நம்ம பொறுத்தவரையில் பூமியில் தான் இருந்தது. அதை ஒவ்வொருத்தவங்களாக பரிசோதித்து எந்தெந்த பொருள் வெடிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டான். சில விதைகள் வெடிக்கும், படபடன்னு வெடிச்சிரும். மரங்கள் கூட எரிய ஆரம்பிச்சிரும், பிளந்து போயிடும். இடி சத்தம், இடி சத்தம் எங்கேருந்து வந்தது? வானத்திலேருந்து. அதை ஆராய்ச்சி பண்ணால் நமக்கே புரியும். மின்னல் எங்கேருந்து வந்தது? யாராவது உருவாக்குனாங்களா? இல்லை, வானத்திலேருந்து வருது, பூமியிலேருந்து தான் வருது. அதை போல் நமக்கு தெரியாத ஏதோ ஒரு இடத்திலிருந்து இந்த வெடிப்பு சத்தம், வெடிப்பு நடந்தது. அதுதான் முக்கியம் சொல்ல வேண்டிய விஷயம். ஒரு வெடிப்பு நடந்தது. அப்படி வெடித்த போது தான் இந்த பிரபஞ்சம் தோன்றியது. இதைத்தான் இங்கிலீஷில் பிக் பேங் தியரின்னு சொல்கிறாங்க. பிக் பேங், பெருவெடிப்பு கொள்கை என்று. அப்படி என்றால் ஏதோ ஒன்று இருக்குது, எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது வருதுன்னா அங்கே ஏதோ இருந்தது. எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரபஞ்சம் தோன்றி எவ்வளோ வருஷம் ஆகுது நமக்கு தெரியாது. எப்போ வெடிச்சுது, எப்படி இந்த பிரபஞ்சம் தோன்றியது, எப்படி இந்த சூரிய மண்டலம் மற்ற எல்லாம் எப்படி தோன்றுதுன்னே நமக்கு தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுறோம். அப்படி அறிவியல் அறிஞர்கள் அவர்கள் எதையெல்லாம் அறிந்து கொண்டார்களோ அதை நம்மிடம் சொல்கிறார்கள். அதை நிரூபிக்க முடியுமா என்றால் முடியாது, நிச்சயமாக யாராலையும் முடியாது. ஆனால் சில விஷயங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம், நம்பலாம், நம்பாமலும் போகலாம். நீங்கள் ஒரு கருத்துக்களை சொல்லலாம், இப்படித்தான் உருவாயிற்று என்று. பலர் அப்படி உருவாகினதாக சொல்லியிருக்கிறார்கள். அது அவரவர்களுக்கே.
இதுதான் என்று நம்மால் நிரூபிக்க முடியாது. ஏனென்றால் எப்பொழுது இந்த வெடிப்பு நடந்தது என்று யாருக்குமே தெரியாது. யாருக்குமே தெரியாததை என்று நாம் பேசுகிறோம். எப்பொழுது? 2026இல் பேசுகிறோம். பலர் எப்படி வந்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். சிலர் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள், சிலர் மறுக்கிறார்கள், சிலர் மாற்று கருத்தை சொல்கிறார்கள். நமக்கு எதுவுமே தெரியாது. நமக்கு தெரிஞ்சதை வைத்துக்கொண்டு சிலவற்றை நாம் புரிந்து கொள்கிறோம். அணுக்கள் எப்படி உருவானது என்று யாருக்கு தெரியும்? இந்த பூமி எப்படி உருவானது என்று சில கருத்துக்கள் இருக்கிறது. இந்த பிரபஞ்சம் எப்படி உருவானது என்று நமக்கு தெரிகிறது. இப்படி ஒன்று ஒன்றாக தேடி போகும்பொழுது தான் நமக்கு கடைசியாக புலப்படக்கூடிய ஒரு விஷயம் பெரு வெடிப்பு. ஏதோ ஒரு வெடிப்பு நடந்தது, அதனால் எல்லாம் உருவாச்சு. எப்படி எல்லாமே சிதறுது, ஒரு வெடிப்பு நடந்ததுன்னா சிதறுது இல்லையா? அது போல் சிதறினது தான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடியது. எல்லாமே அணுக்கள் தான். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே அணுக்கள் தான். எனக்கு புரிந்தது, உங்களுக்கு புரியறதுக்கு முயற்சி செய்யுங்கள். தேடி பாருங்கள், கூகுளில் தேடி பாருங்கள், விக்கிபீடியாவில் தேடி பாருங்கள். பலர் வல்லுநர்கள், அறிஞர்கள் அவர்களுடைய கருத்துக்களை புத்தக வடிவிலாக தீசிஸாக எழுதியுள்ளார்கள். அதையெல்லாம் தெரிந்து கொண்டால் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுமானிக்க முடியும், புரிந்து கொள்ள முடியும். இது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து வேறாக இருக்கலாம், ஒத்து போகலாம். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் இருக்கும். ஆனால் இதை நீ நிரூபித்து காளு என்றால் முடியாது. எப்போவோ நிகழ்ந்தது, நம்மால் ஒரு கருத்து தான் சொல்ல முடியும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். முயற்சி செய்யுங்களாம். முயற்சி திருவினையாக்கம்.